அனைவருக்கும் வணக்கம். நேரம் குறைவாக இருக்கிறது, அதனால் சீக்கிரம் வந்துடுவோம். நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆச்சாரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உடன் வந்திருப்ப அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் கேட்ட தலைப்பு எளிமையாக பலன் உரைப்பது எப்படி, குறிப்பாக வக்ர கிரகங்கள் தரும் பலன். ஜாதகத்தை எடுத்து ஓப்பன் பண்ணோன்னே ராசி கட்டத்தை பார்க்குறோம். அப்போ ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களின் ஆட்சி வீடுகள், அதாவது மேஷம் விருச்சிகம், இது செவ்வாயினுடைய வீடு. இங்கு பாவ கிரகங்கள் இருந்தால் சுபகிரகங்களின் தொடர்பு இல்லாமல் பாவகிரகங்கள் அமையப்பெற்று அல்லது பார்வை பெற்று இருக்கும்போது அதனுடைய பாவங்கள் கெட்டுவிடும். அவர்களுக்கு குறிப்பாக காவல்துறை, வழக்கு, நீதிமன்றம் இதனால் அவஸ்தைப்படுவாங்க. அடுத்ததாக சுக்கிரனின் இரண்டு வீடுகள், இவற்றில் பாவகிரகங்கள் இருந்தால் அல்லது பார்க்கப்பட்டால் சுபகிரகங்களின் தொடர்பு இல்லாமல் அவர்களுக்கு திருமண வாழ்வு, வீடு, வாகனங்கள் இதன் மூலமாக தொந்தரவுகள் இருக்கும். குறிப்பாக உயிர் காரகத்துவங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படும். புதனுடைய வீடுகள் பாவகிரகங்கள் இருந்தால் அவர்களுக்கு கல்வி சரிவர வராது. தஸ்தாவேஜுகள் என்று சொல்லக்கூடிய எழுத்து பூர்வமாக பத்திரங்கள் அல்லது கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களில் அவர்களுக்கு கூடுதலான பிரச்சனைகள் வரும். அதே போல் குருவினுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தைகள் மூலமாகவும் தங்கமும் பாதிக்கப்படும். சூரியன் சந்திரன் தாய் தந்தையர், சனி தொழிலும் தொழிலாளர்களும் அவர்களுக்கு பிரச்சனையாக அமைவார்கள். அடுத்ததாக வக்ர கிரகங்கள் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் படிச்சிருப்போம். வக்ர கிரகம் என்றால் வக்ரம் அடையும் போது பின்னோக்கி செல்லும் அப்படின்னு. ஒரு காலமும் ஒரு நாளும் ஒரு நொடி கூட எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இது ஒரு பார்வை கோணம்தான். முதல்ல இதை விளக்கிட்டு பின்னாடி போவோம். வக்ர கிரகங்கள் என்று சொல்லப்படுவது சூரியனுக்கு 5 to 9 கிரகங்கள் வரும்போது வக்ரம் அடையும். அப்படி என்பது நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வக்ரமடையும் கிரகம் குறிப்பாக தற்பொழுது சனியை எடுத்துக்குவோம். சனி மீனத்தில் இருக்கும்போது சூரியன் கடகத்தில் 5வது ராசியில் வரும்போது வக்ரம் ஆரம்பித்து விருச்சகத்தில் வருவோம் வரை வக்ரம் நிகழும். அப்படி என்றால் என்ன அர்த்தம், எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த சூரிய மண்டலத்தில் சூரிய குடும்பத்தில் சூரியன் மையமாக இருக்கும், மற்ற கிரகங்கள் அதனை சுற்றி வரும். அப்படி வரும்போது சூரியனுக்கு மூன்றாவது வட்டத்தில் பூமி வரும். அந்த பூமியில் தான் நாம் வசிக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வக்ரங்கள் ஆரம்பிக்கிறது. குறிப்பாக கன்னியில் சூரியன் இருக்கும்போது மையத்தில் பூமி எங்கே இருக்கும்? மீனத்தில் இருக்கும். அங்கே தான் சனியும் இருக்கும். அப்படின்னா நம்மளுடைய பூமி ஒரு ராசியை 30 நாள் கிடக்கும், சனி 2.5 வருடத்தில் கிடக்கும். அப்போ பூமியினுடைய வேகம் அதிகமாக இருக்கும்போது அந்த கிரகத்திற்கு முன்னாடி மூன்றாவது வீட்டில் வரும்போது அதனுடைய வேகம் அதிகரித்து பின் மூன்றாவது வீட்டிற்கு செல்லும்போது, அதாவது 15 டிகிரிக்கு செல்லும் வரையில் வக்ரகாலம் என்று சொல்லப்படுகிறது. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம அறிவியல் பூர்வமாக அறிவியலோடு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஐயா இங்கே இருக்கார், என்னோட தலை தான் சனின்னு நினச்சிங்க. இவர் இங்கேருந்து பார்க்கும்போது இவருடைய பார்வை கோணத்துக்கு நேராக ஒரு நட்சத்திரம் இருக்கும். இங்கே ஒருத்தர் வந்து பார்க்குறாரு, இவருடைய பார்வை கோணத்துக்கு நேராக இந்த பக்கம் ஒரு நட்சத்திரம் இருக்கும். ஆனால் சனி ஒரு நொடிக்கு 9.68 கிலோமீட்டர் வேகத்தில் நகருது, பூமி 29 கிலோமீட்டர் வேகத்தில் நகருது. அதாவது அதனுடைய வேகம் அதிகம். அப்போது நான் என்னோட தலை தான் சனி அப்படின்னு வச்சுக்கிட்டா, இங்கேருந்து இதனுடைய மூன்றாவது கட்டத்திலிருந்து ஒரு நபர் என்னை பார்த்துக்கிட்டே இப்படி கிராஸ் பண்ணி இங்கே போகிறார். மூன்றாவது கட்டத்திலிருந்து அதை 11வது வீட்டிலிருந்து மூன்றாவது கட்டம் வர வரையில் சூரியனுக்கு நேர் ஏழாவது ராசி. இங்கே போகும்போது என்னுடைய இங்கேருந்து பார்க்கும்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இவர் இப்படி வர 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 இது பின்னோக்கி நகர்வது போல தெரியும். அப்போ இதோட பலன் எப்படி எடுக்கணும்? திரும்ப அங்கே போகும்போது இன்னும் பின்னாடி போயிடும். கடைசி ஒரு 15 டிகிரியை கடக்கும்போது அதிசாரம் என்று சொல்லக்கூடிய வேகமாக நகர்வு முன்னோக்கி. இந்த வக்ர கிரகங்களுக்கு பலன் எடுக்கும்போது அதனுடைய நட்சத்திர பாதத்தை நவாம்சத்தில் வச்சு பலன் எடுப்போம். அந்த பலனுடைய உறுதியை இறுதி பலனை அங்கே தான் எடுப்போம். அதன் அடிப்படையில் தான் எடுக்கப்படுது. அப்படின்னா ஏற்கனவே விஷயம் விஷயம், அதாவது இந்த கிரகம் இங்கிருந்து போயிருக்குது, இந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கும்போது ஒரு செயலை செயல்படுத்துகிறது. பூமி இங்கே வந்தோடனே சூரியன் அஞ்சாவது ராசிக்கு போகும்போது இந்த பூமி இப்படி நகரும் பொழுது இந்த பார்வை கோணத்தில் நட்சத்திர பாதம் பின்னோக்கி நகரும்.
எந்த கிரகமும் பின்னாடி நகராது. அப்படியானால் ஏற்கனவே நடந்த விஷயத்தை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்க்கும். நல்ல விஷயமாக இருந்தால் நல்லது, கெட்ட விஷயமாக இருந்தால் அப்பொழுதுதான் இந்த சனி வக்ரம் அடையும் போது தான் அதீத கெடுபலன்களை செய்யும். ஏற்கனவே அவர்கள் வாழ்வில் எங்கேயாவது தவறு செய்யப்பட்டிருந்தால் அவங்க கேஸு தூசி தட்டி எடுக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை தண்டிக்கப்படுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வக்ர கிரகம் பின்னோக்கி செல்வது போன்ற தோட்டத்தில் வரும்போது அந்த ராசியின் அந்த நட்சத்திரத்தின் பாதத்திற்கு ஏற்ப பலன் செய்யும். அப்போ ஒவ்வொருவருடைய லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்தில், அதாவது லக்னாதிபதி வக்ர காலங்களில் அவர்கள் பார்த்து நிதானமாக செயல்பட வேண்டும். அவர் சொல்லும் கருத்துக்கள் நல்லவையாக இருந்தால் கூட மற்றவர்களுடைய கண்ணுக்கு கெடுதலாக தெரியும். அதை கடந்து போக வேண்டும். இப்போ இங்கே மாத கிரகங்கள் வக்ரமடையும் போது பெரிய அளவில் பிரச்சனை வராது. ஆனால் சனி ஒருவருடைய ஜாதகத்தில் வக்ரம் பெற்று மீண்டும் வக்ர காலங்களில், அதாவது அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசி, ஏழரை சனி கும்பம், மீனம், மேஷம், கண்டகச்சனி கன்னி, அஷ்டமச்சனி சிம்மம், இவற்றிற்கு இந்த வக்ர காலங்களில் எப்பொழுது வருகின்ற ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் வக்ரம் அடையும் போது அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வக்ரம் சனி வக்ரம் அடையும் போது அவருடைய ஜாதகத்தில் வக்ரப்பட்டிருந்தால் மிக கொடூர பலனை செய்யும். வக்ரம் பெறாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை. குறிப்பாக அர்த்தாஷ்டம சனி என்பது ஏழரை சனியில் 1/4 பங்கு தான் கெடுதலை செய்யணும். அவருக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்றிருந்தால் ஏழரை சனியை இரட்டிப்பாக செய்யும். இது ஒரு சூட்சுமம். நம்முடன் இருப்பவர்கள், குடும்பத்தில் உள்ளவர்களோ அருகில் இருப்பவர்களோ நம்மளுடைய கருத்துக்கு அல்லது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மைக்கு தவறுதலாக நடவடிக்கைகள் செயல் இருக்குதுன்னா அவருடைய லக்னாதிபதியோ இரண்டாம் அதிபதியோ ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆள் மனதை குறிக்கக்கூடிய கிரகம் வக்ரகாலம் என்று கருதி நாம் செயல்பட வேண்டும். மேலும் இதுவரையில் இந்த வானியல் கணக்குகளை பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தேன். அது நிறைய பேருக்கு புரியறதில்ல. நேரமும் குறிப்பாக இருக்கிறது. அதனால் புத்தகமாக தயாராகி கொண்டிருக்கிறது. விரைவில் வரும். அனைவருக்கும் பலம் பெறலாம். 20 நிமிடம் தான் கொடுக்கப்பட்டது. அதனால் இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.